அப்பா அன்பா
மாவிலை தோரணங்கள் மேல தாளத்தால் இதோ இளவரசர் வந்தாங்க, இளவரசி அம்மா வராங்க, வராங்க.
வட்ட விளக்குகள் யாம் யாம் என்று முடிவு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பா அப்பா, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
அப்பா பொழுதான விட்டுட்டா வாழ்க வாழ்க.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
போய் குஞ்சிய எங்க போட்டுக்கிறார்?
தங்க மகன் என்பவன் தயவோடு என வளர்த்தாய், அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா.
அன்போடு வளர்த்தோம் ஐயப்பா, இன்பமாய் காப்போம் ஐயப்பா.
பாலோட்டி சீராட்டி பண்புடனே அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா. அப்பா, என்னை வாழ்த்துங்கள் தந்தையே, வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்க உடனே வாழ்க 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 மகளே, வாழ்கம்மா வாழ்க்கை.
ஆகட்டும் அப்பா.
குழந்தைங்க எல்லாம் வாய் வந்து இருக்குது. போக வந்துடாதப்பா.
அழகாக இருந்தாங்க.
ஓடா ஓடா. என்னடா ஏய் என்னாச்சு?
அச்சச்சோ பொண்ணகை
என்ன கூப்பிட்டா தானே அந்த ஆள் வந்துட்டா.
அப்பா, என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
மகனே முரளி, எனக்கோ மனதாகி விட்டதப்பா.
ஆ, உண்மைதான் தந்தையே.
இந்த நாட்டினுடைய பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
என் ஆட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
உண்மைதானப்பா.
தங்கள் சித்தமே எனது பாக்கியம் அப்பா.
என்னுடைய அன்பான சத்தியமுடைய நாட்டு மக்களை, உங்களுடைய சார்பாக இந்த மலர் மாலையை உங்கள் அன்பு மாலையாக வருங்கால மாமன்னருக்கு இதை நானே.
போடா.
கை தட்டு கை தட்டு கை தட்டு.
மகளே முரளி, மகளே சத்யா, மகளே முத்தழகி, கண்ணே சத்யா,
அப்பா அப்பா
பெற்றெடுத்த தாய் தந்தை நாம் இருவராக இருந்தாலும் நம் குழந்தைகளை அன்பாக வளர்த்தவர் அமைச்சர் அவர்கள்.
ஏய், என்னடா தட்டுறா?
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியதென்று சொல்வார்கள். ஆகையினாலே வளர்த்தவருடைய திருக்கரத்தாலேயே இந்த மணிமுடியை அவருக்கு சூட்ட வேண்டும்.
என்ன பண்ணா?
உன்னுடைய திருக்கரத்தால் என் மகனுக்கு முடிசூட்ட அன்பான கட்டளை
அடடா
நீங்கள் இருக்கும்போது எப்படி எனது கரத்தால்
வாங்கிடா பாடு.
ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறுக்க கூடாது.
ஆகட்டும் அண்ணா.
யாருக்கு கிடைக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம்?
எனக்கு கிடைத்திருக்கிறது.
பெற்றது அவர்களாக இருந்தாலும்
அந்த செல்வங்களை வளர்த்தது யார்? நான் தானே.
ஆகவே எனது திருக்கரத்தால் இப்பொழுது மணிமுடியை இளவரசர் சுட்டுகிறேன்.
மாமன்னா முன்னாடி
அப்பா நிறுத்துங்களப்பா.
ஏடா
என்னப்பாச்சு உங்களுக்கு? அமைச்சர் அவர் திருக்கரத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஏன் முடியாது?
ஏன் முடியாது?
ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது?
முடியாது. என்ன காரணம்?
அவமானம், பெருத்த அவமானம். மன்னா மன்னா, உன் பொண்ணு எங்களை சேமியா காசுக்கிறா. நியாயமா இது?
சேமியா காசுறடா.
நாங்கள் நினைத்தா இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் ரைஸ் மில்லுல வேலை பார்க்கறீங்களோ?
நான் தவிடு பிடிக்கிறாள், இவன் நோய் தள்ளுறாள்.
டேய், யாரா? அண்ணா, என்ன காரணம் என்னோட கேளுங்க.
ஆணவம்,
கோபப்படாதீர்கள்.
அகம்பாவம்.
காரணம் கேட்கிறேன்.
கேளுங்க.
அமைதி அமைதி. நீ எங்க இருந்தாலும் அவ்வளவுதான், எங்க இருந்தாலும் அவ்வளவுதான்ப்பா. மகளே, ஏமா தடுத்து நிறுத்துற?
அப்பா, காரணம் இருக்கின்றது.
என்னம்மா
ஏனென்றால் தாய் தந்தை நீங்கள் இருவரும் இருக்கும் பொழுது அமைச்சர் எப்படி அண்ணனுக்கு மணிமுடி சுட்டலாம்? இதுல துளி கூட எனக்கு விருப்பமே கிடையாது.
விருப்பமே கிடையாதா? சத்யா,
அத்தா
சரோஜா சாமான காணோம்.
கல்யாணி தளபதியாரி, மன வருத்த வேண்டாம்.
என்ன
ஏதோ சின்ன சிறியவள் தெரியாமல் பேசுகின்றாள். அவளுக்கு சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் அவள் புரிந்து கொள்ளப் போகின்றாள்.
எடுத்து கூறுங்க.
வாமா, இங்கே ஒரு நாட்டு இளவரசினி, அவர் யாரு? இந்நாட்டு தளபதி யாரு?
புளியா முண்டை
அவரை பற்றி தவறகுறைவா பேசலாமா? பேசவே கூடாது.
சப்ப
தளபதியாரி, புத்திமதிகளை எடுத்து உரைத்து விட்டேன்.
கூறிவிட்டீர்களா?
ஆமா.
சரி.
மகளே முரளி, உன் தங்கை சொல்வது நியாயம் அப்பா?
அப்பா என்னப்பா தங்க சொல்வது என்னப்பா தவறு இருக்கின்றது?
உன் தங்கை சொல்வது நியாயமா?
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி நாட்டை நான் ஆள வேண்டாமா?
இவனா? இவனா என்ன பார்த்து
நானா இவன்?
என்னை பார்த்து இவன் என்று சொல்கிறேனே.
நாட்டு இளவரசன்.
அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சுட்ட என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
தகுதி இல்லையா?
என்னடா என்னடா என்னடா?
உன்னை அடிப்பான் போல் தெரிகிறது.
அப்பா, நான் காலாளுக்கு வேலை இவன் கரத்தால் செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் அப்பா.
வேலைக்காரன்.
பையா நல்லா தானே மீன் குழம்பு வாரிக்கு தானே இருந்த. ஐயோ புளியாம்மா மனுஷ கறியை தூணுவான்.
ஏய், நானா வேலைக்காரனாய்? என்ன பண்ணா பிள்ளைகளை பேச வைத்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன். இனிமேல் இந்த அரசவை நான் இருக்க மாட்டேன்.
அப்பா,
புறப்படுகிறேன்.
என்ன பண்ணப்பா?
இருடா இருடா, பஸ் பேர் வாங்கிட்டு வரேன்.
ஏய் வாடா, ஏய் வாடா,
அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சுட்டினால் என் ஆட்சியை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன். உங்கள் கரத்தால் சுட்டுங்கள், இல்லை என்றால்
அமைதி அப்பா, கோபப்படாதீங்க அப்பா.
புறப்படுகிறேன் மன்னா,
நான் போறேன்டா டேய்.
போடா
ஐயா ஐயா
புறப்படுகிறேன்.
போடா போடா போடா
ஐயா, என்னையா சிறு பிள்ளைங்க தான் இப்படி விளையாடுறாங்களே பார்த்தா.
வாடா வாடா டேய் வாடா
என்ன இப்படி பேசி விட்டார்கள்?
பெரியவங்க நீங்க கோபப்படலாமா
போங்கடா.
வாடா வாடா, அடிக்கிறான் வாடா.
இருக்க முடியாது இனிமேல் அரசவையில் நான் இருக்க மாட்டேன். புறப்படு.
ஐயா?
என்னம்மா
சிறியவர்களாக இருக்கிறவங்க தான் படிப்படியா வளர்ந்து பெரியவர்களாக வரும். கோபத்தின் காரணமா மீண்டும் சிறு பிள்ளையா போயிடும் பத்தியா?
அவமானப்படுத்தி விட்டார்கள்.
என்னுடைய பிள்ளைகள் விருப்பத்தை சொல்லிட்டாங்க, அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. என்ன என்னம்மா சொல்ல வர?
இருக்க மாட்டேன்.
இத பாருங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் நீங்க தான். ஆமா, இத பாருங்க, மூத்த மகன் இருக்கின்றான் முரளி, அவருடைய விருப்பத்தை கேட்டிருக்க வேண்டும்.
என்னம்மா? ஆமா, அடடா,
இதோ மகன் இருக்கின்றால் முத்தழகி, அவருடைய விருப்பத்தை கேட்டிருக்க வேண்டும்.
ம்,
கேட்காமல் முடிவெடுத்தது தவறுதானே?
தவறுதாப்பா, தவறுதான். முற்றிலும் உண்மை, முற்றிலும் உண்மை. வீட்டுல ஒரு இருபது பேர் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு, அம்மா வீடு கட்டலாமா, கல்யாணம் பண்ணலாமா, நிலம் வாங்கலாமா, அவங்களுடைய எண்ணங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தனி மனுஷன் முடிவு எடுத்த அந்த குடும்பம் என்ன பாடுபடுன்றது இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
குட்டி சேவராகும்.
அதனாலே அமைச்சர் அவர்களே, என்னுடைய பிள்ளைகள் பேசியதை உன் மனதை புண்படுத்தியிருந்தால் மக்கள் முன்னிலையில் நான் உன்னிடம் மன்னிப்பு.
மன்னா வேண்டாம் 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 வேண்டாம். நான் அப்பொழுது மறந்துட்டேன். நான்
மறந்துட்டியா?
ஆஹா, இந்த
சூடு சோறுன கட்டவனே,
காரணம் இருக்கிறது.
அமைச்சர் அவர்களை மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், அதை அதை விட மன்னித்து ஏற்றுக்கிறவன் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
கேட்டேடா
அதனால உயர்வான இடத்துல கொண்டு போறேன். நான் செய்த தவறுக்காக என்னுடைய மகனுக்கு என்னுடைய திருக்கரத்தாலேயே மணிமுடி சுட்டுகிறேனப்பா.
நாங்க இருக்கவா போவா?
ஐயா இருங்கள் ஐயா, நிகழ்ச்சி பாருங்கள் ஐயா.
அவமானம்.
இந்நாட்டு மாமன்னர்
வாங்க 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 வாங்க.
அப்பா, அப்பா,
மகனே முரளி, செங்கோல் வளையாது.
வேண்டும். நாட்டு மக்கள் மீது அன்பு செலுத்தி சிறப்பான ஆட்சி புரிய வேண்டியது உன்னுடைய கடமை அப்பா.
ஆகட்டும் அப்பா, மிக்க மகிழ்ச்சி அப்பா.
வெற்றெடுத்த தாய் தந்தையின் கடமை முடித்து விட்டேன்.
அதனால்
இன்னொரு கடமை காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன தோல்ச்சி தான் தெரியும்
என்ன கடமை அப்பா அது?
நாடு நாட்டு மக்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அதற்காக காசி யாத்திரை செல்வதாக வேண்டி கொண்டிருக்கிறேன் அப்பா.
அதற்காக
மன்னவா, மக்கள் நலமுடன் வாழ வேண்டும்.
சொல்லப்பா, வாழ வேண்டும்.
காசி யாத்திரை
நடவாதியாக போகிறேன்.
நடந்தே போறீங்களா?
நடந்தே போவதாக விஸ்வநாதனும் சொல்லியிருக்கிறேன்.
ஓரமா போவாதீங்க, சீக்கிரமா காசிக்கு போக முடியாது.
அப்ப நான் சீக்கிரம் போனோம். சொல்லு சொல்லு.
நடு ரோட்லயே போங்க, பின்னாடியே வேன் எடுத்தாந்து ஏத்துறேன்.
போனா இவ்வளவுதானே பா காசி விஸ்வநாதா.
சீக்கிரமா காசிக்கு போயிடலாம். நீங்க போய் வரும் வரை மகாராணியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இல்லை இல்லை, உயிரை விட்டு இந்த உடல் பிரியுமா?
மகாராணியை போறாங்களா அப்படின்னா அடிக்கடி எனக்கு போன் பண்ண சொல்லுங்க.
அவன் என் உயிர் அல்லவா? என்ன போடலப்பா?
ஆம்பளை போன்ல பண்ணுவாங்களா பொம்பளை போன்ல பண்ணுவாங்களா?
கம்முப்பா. ஆம்பளை போனா பொம்பளை போனா அப்படி இருக்குதாண்ட?
ஐம்பத்தாறு வருஷமா நாடகம் ஆடுற.
ஆமா,
ஆம்பளை போன சரியான பொம்பளை போன சரியான பாக்கிறா.
தெரியாதப்பா. ரெண்டாம் கட்டனா வாழ்ந்துக்கிறேன்.
ஆம்பளை போகணும்னா என்ன, அது பட்னு போகணும், அது அழுத்த அழுத்த தான் கிளம்பும்.
என்ன அது எப்படிரா?
பொம்பளை போகணும் அப்படி கிடையாது, அது டச்சு போடும்.
ஓஹோ,
அம்மா தடவை தடவை தான் கிளம்பும்.
அறிவாளி டேய்.
இல்ல மூளை
இல்ல எனக்கு இருக்கிற கிட்னிக்கு நான் இங்க இருக்கிறேன்.
அங்கதான் இருக்கும் கிட்னிய பச்சை கீழே இறங்கிட்டு பாரு. நான் கொண்டு போய் மேல வச்சாக்கா இவர் கீழே இறங்காரு.
நான் ரேடியோ மாடியில இருப்பேன்.
டேய்
மகனே, இன்னொரு கடமை உனக்காக காத்திருக்கப்பா.
அப்பா என்ன கடமை அப்பா அது?
தம்பி படிப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கிறார்.
அயல்நாடு.
நாங்கள் காசிக்கு சென்று விட்ட பிறகு நாடு வந்தால் அவனை அன்பாக பார்த்துக் கொள்ளப்பா.
ஆகட்டும் அப்பா,
உன்னுடைய அன்பு தங்கை உன்னிடம் ஒப்படைத்து அமைச்சர் அவர்களே,
பார்த்துக் கொள்கிறேன், புறப்படுங்கள்.
மன்னா
தவறைக்காக மன்னிப்பு கேட்கிறேன்.
சபா
இருந்தாலும் மறப்பு மன்னிப்பு என் மக்களை உன்னை நம்பிதான் விட்டு செல்லுகிறோம்.
என்ன சொல்லுங்கள்? மன்னித்து விட்டேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக இந்த சத்தியம நாட்டை ஆண்டீர்களே, அதுவா நாடு?
இல்லை
இதற்கு மேல் உன் மகன் ஆள போகிறான் நாடு, அதுதான் நாடு.
இழப்பானை
உன் மகனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன்.
கொள்ளுகிறேன்.
இல்லை இல்லை, பார்த்துக் கொள்கிறேன்.
கொள்கு அது போதும்.
உம் புறப்படுங்கள்.
சென்று வாருங்கள் அப்பா, புறப்படுங்கள்.
டாட்டா சரோஜா,
ஏய் சும்மாடா. மகனே ராஜா, உன்னுடைய தந்தை உன்னிடத்தில் பொறுப்படுத்திருக்கின்றாரே, பொறுப்பாடு நடந்து கொள்ள வேண்டும்.
அம்மா ஆகட்டும் அம்மா,
நாட்டு மக்களுக்கு குறை என்பதை காணக்கூடாது. இல்லை என்று வருவதற்கு வாரி வாரி கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும், சென்று வாருங்கள் அம்மா, புறப்படுங்கள்.
போயிட்டு வாங்க ராஜா. மகளே போயிட்டு வரம்மா.
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். போய் உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஆகட்டம்மா,
இருந்தாலும் இந்த சந்தோஷமான விஷயத்தை தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், சென்று வா. அமைச்சரே, இனிமேல் இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னடா.
என்ன
உன் தந்தை ஆண்டாரே நாடு சொல்லண்டா பாடு.
நாடு
அதுவா நாடு?
ஆ,
இதன் மேல் ஆள போகிறாரு.
இதுதான்டா நாடு.
பக்கத்திலே இருக்குது சுடுகாடு.
யாரு என் மகனை உன்னை சேர்த்துருவோம் முதல்ல.
யார உன்னை பொறிக்கிறதுக்கா?
அமைச்சரே, என் தந்தை எப்படி ஆட்சி செய்தார் அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என் நாடு.
கடுப்புல பாடி
இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
பார்க்கிறேன் பார்க்கிறேன்.
நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன்.
புறப்படு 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 புறப்படு.
புறப்படுகின்றேன்.
எங்கடா போயிட்டு
ஓடா ஓடி பூரா முட்டி சேர ஓடிய காலையில அம்போகத்துல ஆயிரத்தி இரநூறு ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஏய், ஒரு பொட்டச்சிரிக்கு பல பேர் மத்தியில நான் அவமானப்படுத்தி விட்டான்.
எம்மா உண்டு பொண்ணு, அவளை விட சின்ன பொண்ணு, ஒரு நூறு ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்தா
இவனுங்க போச்சு புத்தி.
என்ன தெரியுமா உனக்கு?
அவன் நம்மள கேள்வி கேட்கறான்.
விடமாட்டேன் இவர்களை.
ராமாயணத்திலே மகாபாரதத்தில் இனிமேலும் இந்த கதைக்கு நீதான் பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா,
கூனி சகுனி நீ தாண்டா. ஏய், உறவாடி கிடக்க வேண்டும். எட்ட காணலாம்.
மறு விளக்கு எரியும்.
ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா, ஆனா தாலி அறுத்த பாடு.
நம்ம தாலி
அவர்களை பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படு போகலாமா?